இது இரும்பை அதிகமாக சாப்பிடும் ஆனால் நோய் வாய்ப்படாது. அது என்ன?
துரு.
கண்ணால் பார்க்க முடியாது காதால் கேட்க முடியும் பேசும் வரை மீண்டும் பேசாது. அது என்ன?
எதிரொலிப்பு.
உங்கள் வழியை கண்டறிய உதவுகிறேன் ஆனால் வரைபடம் அல்ல.
திசைகாட்டி.
நீளம் அகலம் உயரம் இல்லாமல் எதை அளவிட முடியும்?
வெப்பநிலை.
நான் ஒரு திடப்பொருள் ஆனால் நீரில் போட்டால் கரைந்து விடுவேன்.
பனிக்கட்டி. வாங்கும்போது கருப்பாகவும் பயன்படுத்தும் போது சிவப்பு நிறமாகவும் தூக்கி எறியும் போது சாம்பல் நிறமாகவும் இருப்பது எது?
கரி.
நான் சூடாகவும் குளிராகவும் இருப்பேன். நான் ஓடுவேன் அசையாமலும் இருப்பேன். என்னால் கடினமாகவும் மென்மையாகவும் இருக்க முடியும். நான் யார்?
தண்ணீர்.
நீங்கள் என்னை பார்க்க முடியாது ஆனால் நான் உங்களை துல்லியமாக பார்க்க முடியும். நான் யார்?
எக்ஸ்ரே.
இதயம் போல் துடிப்படிக்கும் இரவு பகல் வாழ்ந்திருக்கும் அது என்ன?
கடிகாரம்.
நான் உருட்டக்கூடிய பந்து அல்ல குதிக்கவோ எரிக்கவோ முடியாது. நான் யார்?
கருவிழி. அனைவருக்கும் நன்றி.